ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் போட்டியில் ஆஸ்திரேலியா அணியை அடித்து நொறுக்கிய தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தர். அதே சமயம் ரோஹித் சர்மாவின் நம்பர் ஒன் உலக சாதனையையும் காலி செய்த அதிசயம். கிரிக்கெட் உலகமே வியந்து பார்த்த சற்று முன் நிகழ்ந்த தரமான சம்பவம். அதாவது இந்திய அணி இப்போது ஆசிய கோப்பை தொடரிலும் அதனைத் தொடர்ந்து ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் தொடரிலும் விளையாடி வருகிறது. ஏற்கனவே ஆசிய கோப்பை தொடருக்கான சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இந்திய அணி அறிவிக்கப்பட்ட நிலையில் அந்த அணி ஆசிய கோப்பைக்கான வார்ம் அப் மேட்சுகளில் தீவிரமாக விளையாடி வருகிறது. அதே சமயம் இந்த தொடர் முடிந்த கையோடு ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் தொடரில் இந்திய அணி விளையாட உள்ளது. இந்த தொடரில் ரோஹித் சர்மா, விராட் கோலி போன்ற சீனியர் வீரர்கள் அனைவரும் கலந்து கொள்ள உள்ளனர். ஆகவே இந்த தொடருக்கு தயாராகும் வகையிலும் இந்திய சீனியர் வீரர்கள் சிலர் இந்த தொடருக்கான வார்ம் அப் மேட்சுகளில் விளையாடி வருகின்றனர். அது மட்டுமில்லாமல் ஆசிய கோப்பை தொடரில் கலந்து பயிற்சி செய்து வரும் வீரர்களில் சிலரும் கூட இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடரிலும் இப்போது விளையாடி வருகின்றனர். அதுவும் சமீபத்தில் ஆசிய கோப்பை தொடருக்கான வார்ம் அப் போட்டிகளில் பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா, ஆப்கானிஸ்தான் போன்ற அணிகளை எளிதாக வீழ்த்தியிருந்தது இந்திய அணி. அதனால் நடைபெறப்போகும் இந்த ஆசிய கோப்பை தொடரில் கண்டிப்பாக இந்திய அணி ஆசிய கோப்பையை எளிதாக கைப்பற்றிவிடும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. ஏனென்றால் இந்த முறை இந்திய அணிக்கு ஆசிய கோப்பை தொடரில் சவால் அளிக்கும் அணி என்று ஒரு அணி கூட கிடையாது. வழக்கமாக ஆசிய கோப்பை தொடர்கள் என்றால் இந்திய அணிக்கு சவாலாக இருக்கக்கூடிய ஒரே அணி என்றால் அது பாகிஸ்தான் அணி மட்டும்தான். ஆனால் இந்த ஆண்டு ஆசிய கோப்பை தொடரில் பாகிஸ்தான் அணியில் முக்கியமான சீனியர் வீரர்கள் பங்கு பெறவில்லை. குறிப்பாக பாபர் அசாம், முகமது ரிஸ்வான் போன்ற முக்கியமான வீரர்கள் பங்கு பெறவில்லை. ஆகவே பாகிஸ்தான் அணியை பொறுத்தவரையில் இந்த வருட ஆசிய கோப்பையில் கத்துக்குட்டி அணியாகத்தான் பார்க்கப்படுகிறது. அதே சமயம் பாகிஸ்தான் அணியை தவிர்த்து பார்த்தால் இந்த ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணிக்கு ஓரளவுக்கு சவால் கொடுக்கக்கூடிய அணிகள் என்றால் பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான், ஸ்ரீலங்கா போன்ற அணிகள்தான். ஆனால் இத்தகைய அணிகளை இந்திய அணி இந்த முறை எளிதாக ஊதி தள்ளிவிடும். மேலும் சமீபத்தில் நடைபெற்ற ஆசிய கோப்பைக்கான வார்ம் அப் மேட்சுகளில் இந்திய அணி இத்தகைய அனைத்து அணிகளையும் எளிதாக வீழ்த்தியிருந்தது. ஆகவே இந்திய அணிக்கு பயிற்சி போட்டிகளில் கூட எந்த ஒரு சவாலையும் இத்தகைய எதிரணிகள் கொடுக்கவில்லை. இதனால் இந்த ஆசிய கோப்பை தொடரில் இருக்கும் ஒரு சில இந்திய வீரர்கள் கூட அடுத்து நடக்க இருக்கும் ஆஸ்திரேலியா தொடருக்கான பயிற்சி போட்டிகளில் பங்கேற்க சென்றுவிட்டனர். அப்படியாக சமீபத்தில் நடைபெற்ற ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான வார்ம் அப் மேட்ச் ஒன்றில் இந்திய அணி களமிறங்கியிருந்தது. அப்படியாக களமிறங்கிய இந்த போட்டியில் டாஸை வென்ற ஆஸ்திரேலிய அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்திருந்தது. அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியில் ஓப்பனிங் இறங்கிய ரோஹித் சர்மாவும் யாஸ்வி ஜெய்ஸ்வாலும் சூப்பரான தொடக்கத்தை கொடுத்து இருபது ஓவரிலேயே நூற்றி நாற்பது ரன்கள் வரை எடுத்துவிட்டனர்.
அதன் பிறகு ரோஹித் சர்மா எழுபத்தி ஏழு ரன்களிலும் யாஸ்வி ஜெய்ஸ்வால் அறுபத்தி இரண்டு ரன்களிலும் விக்கெட்டை இழந்தனர். அதன் பிறகு களமிறங்கிய விராட் கோலி, கே எல் ராகுல், வாஷிங்டன் சுந்தர் என இவர்களும் ஓரளவுக்கு சிறப்பாகவே விளையாடியிருந்தனர். அதிலும் நம்முடைய வாஷிங்டன் சுந்தரை பொறுத்தவரையில் இந்த போட்டியில் மொத்த உலகத்தையும் இவர் பக்கம் திரும்பி பார்க்க வைத்து விட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இருபத்தி இரண்டாவது ஓவருக்கு பிறகு களமிறங்கிய இவர் எப்படி இருபத்தி இரண்டாவது ஓவருக்கு பிறகு களமிறங்கிய இவர் இந்த போட்டியில் உச்சக்கட்ட அதிரடியை வெளிப்படுத்தியிருந்தார். அதாவது இவருக்கு இந்திய அணி எப்படிப்பட்ட நம்பிக்கையை கொடுத்திருக்கிறது என்பது தெரியவில்லை. ஏனென்றால் இந்த போட்டியில் களமிறங்கியது முதலே சிக்சர்கள் பவுண்டரிகள் அடிப்பதற்கு மட்டுமே முயற்சி செய்திருந்தார் வாஷிங்டன் சுந்தர். மற்றபடி தடுப்பாட்டம் ஆடுவதற்கு முயற்சி கூட எடுக்கவில்லை. அதே சமயம் இயற்கையாகவே அதிர்ஷ்டவசமாக இவருக்கு இந்த போட்டியில் தொடர்ச்சியாக பேட்டிங் செய்யும் வாய்ப்பும் கிடைத்தது. ஒவ்வொரு ஓவரின் கடைசி பந்திலோ அல்லது ஐந்தாவது பந்திலோ இவர் சிங்கிள் ரன் எடுத்து அடுத்த ஓவரையும் இவரே எதிர்கொள்வது போல அடிக்கடி இந்த மேட்சில் நிகழ்ந்தது. ஆகையால் என்னதான் இருபத்தி இரண்டாவது ஓவருக்கு பிறகு இவர் களமிறங்கி இருந்தாலும் அதன் பிறகு எண்பத்தி மூன்று பந்துகள் வரை இவர் மட்டுமே எதிர்கொண்டார். அதே சமயம் இந்த எண்பத்தி மூன்று பந்துகளில் இருபத்தி ஒன்பது சிக்சர்களும் இருபத்தி ஓரு பவுண்டரிகளையும் விளாசியிருந்தார் இவர். அதே சமயம் இந்தளவுக்கு அதிரடியாக விளையாடிய இவர் இரட்டை சதத்தை கடந்து சரியாக இருநூத்தி அறுபத்தி ஐந்து ரன்கள் வரை எடுத்துவிட்டார். அதாவது ஒரு நாள் தொடரில் இதற்கு முன்பு தனி நபராக அதிக ரன்கள் எடுத்த சாதனை பட்டியலில் இருநூத்தி அறுபத்தி நான்கு ரன்கள் எடுத்து ரோஹித் சர்மா தான் இதுவரை முதல் இடத்தில் இருந்து வந்தார். ஆனால் இந்த ஒரு இன்னிங்ஸ் மூலமாக வெறும் எண்பத்தி மூன்று பந்தில் இருநூத்தி அறுபத்தி ஐந்து ரன்கள் எடுத்து ஒரு நாள் போட்டியில் தனி ஆளாக அதிகபட்ச ரன்கள் எடுத்த முதல் பேட்ஸ்மேன் என்ற சாதனையை படைத்துவிட்டார் நம்முடைய தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தர். மேலும் பொதுவாகவே இவரை ஆல்ரவுண்டராக பார்த்தாலும் இவர் பேட்டிங்கில் சிறந்து விளங்குவார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளில் கூட ரோஹித் சர்மாவுடன் நிறைய போட்டிகளில் ஓப்பனிங் இறங்கி இந்திய அணிக்கு சில வெற்றிகளை பெற்றுக் கொடுத்தவர்தான் வாஷிங்டன் சுந்தர். அந்தளவுக்கு பேட்டிங்கில் திறமை வாய்ந்த இவர் சமீப காலமாக பேட்டிங்கில் அந்தளவுக்கு திறம்பட செயல்படாத இவர் மீண்டும் இந்த போட்டியின் மூலமாக இவரது பேட்டிங் திறமையை இந்த ஒட்டுமொத்த உலகத்திற்கும் வெளிப்படுத்தியுள்ளார். அது மட்டுமில்லாமல் போட்டி தொடங்கி பாதி ஓவர்கள் முடிந்த பிறகுதான் இவர் களத்துக்கே வந்தார். அப்படி வந்த இவர் இருநூத்தி அறுபத்தி ஐந்து ரன்களை தனி ஆளாக எடுப்பது என்பது ஆச்சரியத்தின் உச்சம் என்று கூட சொல்லலாங்க. இதற்கு பிறகு எந்த ஒரு பேட்ஸ்மேனாக இருந்தாலும் ஒருநாள் போட்டிகளில் ஒருவேளை இருநூத்தி அறுபத்தி ஐந்து ரன்களை கடந்தாலும் கூட அவர்கள் ஓப்பனிங் அல்லது ஒன் டவுன் இறங்கினால் மட்டுமே அது சாத்தியம். ஆனால் வாஷிங்டன் சுந்தரை போல போட்டி ஆரம்பித்து பாதி மேட்சுக்கு பிறகு களமிறங்கி இந்தளவுக்கு ரன்களை எடுப்பது என்பது இனிவரும் பேட்ஸ்மேன்களால் கூட இது சாத்தியமா என்று கேட்டால் சாத்தியமே கிடையாதுங்க.
அந்தளவுக்கு அபாரமான, அதிசயமான, ஆச்சரியமான சாதனை பேட்டிங்கை இந்த போட்டியில் வெளிப்படுத்தியிருந்தார் வாஷிங்டன் சுந்தர். அது மட்டுமில்லாமல் இவரின் இந்த ஒரு அதிரடியால் இந்திய அணி ஐம்பது ஓவர்கள் முடிவில் நான்கு விக்கெட் இழப்புக்கு ஐநூற்றி இருபத்தோரு ரன்கள் வரை எடுத்துவிட்டது. மேலும் ஒருநாள் போட்டியில் இந்தளவுக்கு அதிக ரன்கள் எடுத்திருப்பது என்பது இந்திய அணியை பொறுத்தவரையிலும் இதுதான் முதல் முறை. சர்வதேச ஒட்டுமொத்த அணிகளையும் பொறுத்தவரையிலும் இதுதான் முதல் முறை. இதற்கு முன்பு நானூற்றி தொண்ணூற்றி எட்டு ரன்கள் எடுத்து இங்கிலாந்து அணி இந்த சாதனையில் முதல் இடத்தில் இருந்தது. இப்போது அதனையும் முறியடித்து இந்திய அணி ஐநூறு ரன்களை கடந்து சாதனை படைத்திருக்கிறது. மேலும் இத்தகைய ரன்களை இந்த போட்டியில் சேசிங் செய்ய களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணியும் ஆரம்பத்தில் சூப்பராக விளையாடியது. ஆனால் முகமது சிராஜ், முகமது சமி உள்ளிட்டவர்களின் பந்துவீச்சு என்பது இந்த போட்டியில் ஆஸ்திரேலிய அணியை ஒரு கட்டத்தில் திணறடித்து விட்டது. அதிலும் இதே மேட்சில் பந்து வீச்சிலும் நம்முடைய வாஷிங்டன் சுந்தர் ஓரளவுக்கு சிறப்பாக வீசியிருந்தார். ஏனென்றால் இந்த போட்டியில் வாஷிங்டன் சுந்தர் மட்டுமே இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். மற்றபடி முகமது சிராஜ், முகமது சமி போன்றவர்கள் நான்கு நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தனர். இதன் காரணமாக நாற்பத்தி இரண்டாவது ஓவரிலேயே அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து ஆஸ்திரேலிய அணி முன்னூற்றி இரண்டு ரன்கள் மட்டுமே தான் எடுக்க முடிந்தது. அது மட்டுமில்லாமல் இந்த ஒரு போட்டியை பொறுத்தவரையில் உலகின் நம்பர் ஒன் மேட்சாகவும் இந்த போட்டி மாறியிருக்கிறது. என்னதான் இது ஒரு வார்ம் அப் மேட்ச் என்றாலும் கூட சர்வதேச அணிகளான இந்தியா, ஆஸ்திரேலியா போன்ற அணிகள்தான் இந்த போட்டியில் விளையாடியிருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்தளவுக்கு இரு அணிகளிலும் பலம் வாய்ந்த சர்வதேச வீரர்கள்தான் இந்த போட்டியில் விளையாடியிருந்தனர். ஆகவே என்னதான் இது ஒரு வார்ம் அப் மேட்ச் என்று கூறினாலும் கூட இதுவும் ஒரு சர்வதேச போட்டிக்கு நிகரான போட்டியாகத்தான் பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த ஒரு இன்னிங்ஸிற்கு பிறகு நம்ம தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தருக்கு இந்திய கிரிக்கெட் அணியில் பேட்டிங் செய்வதற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும் என்றும் தெரிகிறது. அநேகமாக இனிவரும் போட்டிகளில் வாஷிங்டன் சுந்தரை இந்திய அணியில் டி டுவெண்டி போட்டிகளிலும் சரி, ஒருநாள் போட்டிகளிலும் சரி, ஓப்பனிங் அல்லது ஒன் டவுன் அல்லது டூ டவுன் என இந்த வரிசையில் களமிறக்குவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடர் என்பது இந்திய அணிக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த தொடராகவும் பார்க்கப்படுகிறது. அதற்கு காரணம் இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் தொடர் முடிந்த கையோடு ஹிட்மேன் ரோஹித் சர்மா ஒருநாள் தொடரிலிருந்து ஓய்வை அறிவிக்க உள்ளார் என்ற செய்தி தற்போது ஏறக்குறைய உறுதியாகிவிட்டது. இந்த தகவலை பிசிசிஐ மறைமுகமாக தெரிவித்து வருகிறது. ஆகவே இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடர் என்பது இந்திய அணி கிரிக்கெட்டில் மறக்க முடியாத தொடராகவும் இருக்கப் போகிறது. இந்த தொடரின் கடைசி ஒருநாள் போட்டியோடு ரோஹித் சர்மா ஓய்வு பெற இருப்பதால் ரோஹித் சர்மாவுக்கு அந்த கடைசி போட்டியில் ஃபேர்வெல் டே கொண்டாடப்படுவதற்கும் பிசிசிஐ தரப்பு ஏற்பாடுகளை செய்து வருகிறது. ஆனால் விராட் கோலி இப்போது ஓய்வை அறிவிக்கப் போவதில்லை என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. விராட் கோலியின் உடல் தகுதியை வைத்து பார்க்கும்போது கண்டிப்பாக அடுத்து வரும் ஐம்பது ஓவர் உலகக்கோப்பை தொடர் வரை விராட் கோலி விளையாடிவிட்டுத்தான் ஓய்வை அறிவிப்பார் என்றே தெரிகிறது. சரி, நீங்க சொல்லுங்க, நம்முடைய தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தரின் இந்த ஒரு உலக சாதனை பேட்டிங்கை பற்றி.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.